லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கும் ஸ்கூல் கேட்டுக்கு வெளியே தான் நிற்கணும்.
டீ ஸ்பிட்டி வேகமாக போகும், அதனால நாங்கள் லேட்டாக கிளம்புதோம். சைக்கிள்காரன் அரை மணி நேரத்துக்கு முன்னால் கிளம்பிருக்கணும்ல.
இவனுக்கும் வண்டி இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே இருக்கேன். எங்க அண்ணன் எப்போ சொன்னாலும் வாங்கி கொடுத்துருவான்.
அம்மா, அவர்கிட்ட எத்தனை வருஷம் கேட்டாலும் கிடைக்காதுமா. ஏமா சும்மா சும்மா கேட்டுட்டு இருக்க?
தார்பில் என் சக்திக்கு மீறி இதில் படிக்க வைக்கேன். அவைய படித்து முன்னேறி பைக் வாங்குதாவளோ பிளெயின் வாங்குதாவளோ அவரவர் சாமர்த்தியம். உன் மவனை பைக்கில் வந்து உட்கார சொல்லு, கூட்டு போய் கூட்டு வந்து விட்டுருதேன். துறைக்கு பெட்டி கடைக்கார அப்பன் டிவி ஸ்பீட்டில் கொண்டு வந்து விடுது, கேவலமெல்லாம் இருக்கும்.
அப்பா நேரம் ஆகுதுப்பா.
என்ன போலாமா?
எப்பா இது பேரு டிஎஸ் பிட்டி இல்ல, டிவிஎஸ் ஃபிஃப்டி.
ஏம்மா என்ன கழுத பெட்டியோ.
ஆமா, மாமா தான் காசு கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்லப்பா, பைக் வாங்க வேண்டியதானே?
ஏம்மா நம்ம குடும்பத்துக்கு நாம தாம்மா உழைக்கணும், சம்பாதிக்கணும். அது போக பதினெட்டு வயசுக்கு முன்னாடி வண்டி ஓட்டுறதுலாம் சட்டப்படி தப்புமா.
பேட்டரி வண்டிக்கு தான் லைசன்ஸ் வேண்டாம்லா?
துறை தான் பேட்டரி வண்டி ஓட்ட மாட்டானாம்ல. ஏம்மா செல்ல குடும்பத்தில் அப்பா ஆத்தா அந்த எருமைக்கடா மாதிரி இருக்கிற பெரிய பெரிய மோட்டர் வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்து பிள்ளைகளை தண்ணி தெளிச்சு விட்டுருதாவ. நம்ம அப்படி விட முடியுமா? அதாவது சரி அது போகட்டும். ஆமா நீ ஏதோ விளையாட்டுல சேர போறேன்னு சொன்னியே, என்னாச்சு?
அதுக்கு நிறைய செலவாகும்பா, அதனால நான் விளையாட்டை மாத்திட்டேன். இதை வச்சே ஒப்பேத்திக்கலாம்.
ஏமா எவ்வளோ செலவாகும்னு சொல்லு, அப்பா பார்த்துக்கிடுதேன்.
இல்லப்பா, நான் விளையாட்டை மாத்தி ஒரு வாரம் ஆச்சு.
என்னம்மா சொல்லுதே?
பிஎம்டபிள்யூ மினிமம் மூணு லட்சத்துலேருந்து இருக்குது, ஒரு இருபது மாடலுக்கு மேலே இருக்குது.
அண்ணா பிஎம்டபிள்யூ காருலாம் ரேட்டு கூடலண்ணே, அது எப்படிண்ணா மூணு லட்சத்துக்கு கிடைக்கும்?
டேய் இவனே மாதிரி பச்சை குழந்தை எப்படிடா பைக்கர் கிளப்ல சேர்க்க?
டேய் ஓடிரு பார்த்துக்கோ.
நீ மட்டும் என்ன ஸ்கூட்டி தானே வச்சுருக்க? உனக்கு ஒன்று தெரியுமா, வெளிநாட்டிலலாம் சைக்கிளுக்கு தான் பைக்குன்னு பேர்.
சின்ன பையனா சின்ன பையன் தான்டா. இந்த மாதிரி பைக்குன்னு யார் படம் போட்டிருக்கு? சைக்கிள் ஓட்டுதானா பைக் ஓட்டுதானா? என்ன நீ?
கவர்மெண்ட் கொடுக்க ஓசி சைக்கிள்லாம் வச்சுக்கிட்டு நீங்களாம் சைக்கிள் குரூப்பு போனதில்ல, எதுக்குல எங்க கழுத்து வந்தா இருக்க?
நாம வரி எடுத்தோம், அரசாங்கம் ஓசி சைக்கிளில் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கு. நாங்கள்லாம் பெரிய பணக்காரங்களானதுக்கப்புறம் இந்த ஓசி சைக்கிள்லாம் ஒன்றும் வாங்க மாட்டோமே.
அட கிருபா, நம்ம பைக்கர்ஸ் கிளப்பில் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் இருப்பாங்க. நீங்கள் வந்து அரசியல் பேச்சு பேசிட்டு இருக்காதுன்னா.
இந்த ட்ரெயின் கூட நீ கொடுக்குற வரியில தான் ஓடுன்னு சொல்லுவ போல.
டேய் கிருபா, உங்க அப்பா என்ன வண்டிட்டா வச்சிருக்காரு?
டிஎஸ்பிடிடா.
இந்த மாதிரி வண்டி இந்தியாவில் மட்டும் இல்லை, இன்டர்நேஷனல் லெவலில் கூட இந்த மாதிரி வண்டி கிடையாது. அது என்ன வண்டிடா?
டிஎஸ்பிடிடா, டிஎஸ்பிடி.
அப்புறம் நம்ம கிருபா கூட நம்ம பைக்கர்ஸ் கிளப்பில் சேர்த்துக்கணும் போல இருக்கு.
ஏ தம்பி,
நீ செலுத்தரமா வந்தானே? அது என்ன தொப்பி சைக்கிள் எல்லாத்துலயும் யமகா எம்எல் வச்சிருக்க? நீ ஏதோ பெரிய பைக் பெரிய நாடே.
பைக்கு பைத்தியம்னு கூட சொல்லலாம் சார்.
நீ தான் பைக்கு காரு எல்லாத்தையும் வச்சு இவ்வளோ ஃபிங்கர் டிப்ல மேட்ரு வச்சிருக்கிய. நீ நல்லா படிச்சேன்னா சைக்கிள் கார் எல்லாம் வாங்கிடலாமேடே.
எல்லாம் தெரியுது சார், ஆனால் படிக்க தான் முடியலையே. ஏமோ நான் தான் பத்தாப்பு முடித்து ஐடிஐ போகலான்னு நினச்சேன். அப்படியாச்சும் நாலு வண்டி ஓட்டலான்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ தான் டிகிரி வேணும்னு நிலையா நின்ன.
ஒழுங்கா படிச்சேன்னா மெக்கானிக் இன்ஜினியர் ஆகலாம், பைக் டிசைன் பண்ணலான்னு உன் மாமா சொன்னாம்ல, அது மட்டும் உன் மரமண்டைக்கு ஏம்ல ஏற மாட்டேங்குது?
தமாஸ் பண்ணாதம்மா. பன்னெண்டாப்பு கணக்கே மண்டையில் ஏற மாட்டேங்கி. இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேறையா? வாய்ப்பே இல்லை.
அண்ணா, பாலிடெக்னிக் முடிச்சுட்டு இன்ஜினியர் காலேஜில் சேரலாம்.
கிருபா மேல ஏன் இப்படி கோவமா இருக்கிய? அவன் என்ன சொன்னாலும் முடியாதுங்கிறியல.
முடியாதுங்கண்ணா. பைக் வாங்குதே தவிர வேற எதுக்கு முடியாதுன்னு சொன்னேன்னு சொல்லு. ஒரு பக்கத்து மீசையை சரிச்சிருந்தேன்.
அவனால படிக்கவே முடியலையா. ஒரு மணி நேரம் உட்காந்தா பத்து நிமிஷம் தான் படிப்பு மண்டையில ஏறுதான்.
அப்போ ரெண்டு மணி நேரம் படிக்க சொல்லு, பதினஞ்சு நிமிஷம் ஏறும்ல. பாரு, நாளையில இருந்து பரீட்சைக்கு படிக்க லீவ் விட்டுருக்காங்க. என்ன ஒழுங்கா குத்த வச்சு படிக்க சொல்லு.
அவன் டியூஷன் போகணுமா, அவன் கூட படிக்கிற பையனுவெல்லாம் போறானுவலாம். வேற யாரும் இல்லை, அவன் பள்ளிக்கூடத்து கணக்கு வாத்தியார் தான் சொல்லி கொடுக்குறாராம். எப்பேற்பட்டவனே பாஸ் ஆக்கிடுவாராம்.
ஆ, நீயும் நல்லா அவன் கூட சேர்ந்து ஆடுதியே. ஆ, ஒழுங்கா ஒரு மணி நேரம் வீட்டில் உட்காந்து படிக்க சொல்லு. மார்க் எடுக்கல அப்படின்னா நான் அவனை டியூஷன் அனுப்புதேன்.
நீங்க தானே சொன்னீங்க பைக்கு தவிர வேற எதுக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்னு.
தாரப்புல அவன் எங்க சுத்தி எங்க வரான்னு உனக்கு புரியலையாக்கும். நீ சரியான பேக்லாண்டாலாம் இருக்கா. நாளைக்கு டியூஷன் போகணும், எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்கன்னு வந்து நிற்பான். ஆ, மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாதாக்கும். இந்த பைக் பைத்தியம் வர்றதுக்கு முன்னால என்ன அழகா படிச்சான். படிக்கக்கூடிய பையன், அவனால முடியும், முடியாதுன்னு சாதிக்கான். இல்ல பிள்ளைகளுக்கு உழைச்சு பொழைக்கிறதுக்கு வழியை கற்றுக் கொடுக்கணும்ல.
அருள் அவன் சின்ன பையன் தானே, போக போக புரிஞ்சுக்குவான்.
ஆமா, அவனும் வளரணும்ல. பைக் ஓட்டுற அளவுக்கு வளர்ந்தாச்சு. ஆ, பாருப்ல, கமுக்கமா உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா என்னது கறிவெளிக்கு படிக்கிறதுக்கு மட்டும் கறிவெளிக்கு. இங்க பாரு, இந்த பரீட்சையில மட்டும் பாஸ் ஆகல பாளையங்கோட்டையில கருப்பட்டி வியாபாரம் தொடங்க போறேன். துறைக்கு இந்த பெட்டி கடை தான்.
ஏ செலுத்துற ஓ மகனு சாயங்காலம் டியூஷன் வச்சுருப்பா.
சர்வாள், நான் என் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லியிருக்கேன் கேட்டீங்களா? நெதமும் ஒரு மணி நேரம் உட்காந்து படிக்கணும். அப்படி படிச்சும் பாஸ் ஆகலைன்னா டியூஷனுக்கு அனுப்புதேன். என்ன நான் சொல்றது?
சும்மா வந்து உட்காந்தோம்னா மற்ற பிள்ளைகள் படிக்கிறத பார்த்தா கொஞ்சம் படிப்பான்ல. ஏ ஒரு பெரிய பாக்கெட் கடலை மிட்டாய் ஒன்று போட்டுரு. ரெண்டு மாதம் பெரிய பிரச்சனை போகுது. கணக்கில் மட்டும் தான் உன் பையன் வீக்காக இருக்கான். இது வரைக்கும் வந்து கொஸ்டின் பேப்பர்லாம் வச்சு எப்படியா உன் பையனை முப்பது சிஸ்டம் மார்க் வாங்க வச்சிடுறேன். எப்படியா கிரேஸ் மார்க் போட்டு பாஸ் பண்ணிடுவாங்க. அனுப்பிவிடியா?
சரி சொல்லுங்க சார். வாழ்
தமிழ் எல்லாம் கவனிங்க. சாயங்காலம் வந்து ஒழுங்காக படிச்சிங்க. நம்ம என்ன படித்தாலும் கடவுளுடைய ஞானம் இல்லைன்னா நம்ம எந்த காரியமும் செய்ய முடியாது. புரிஞ்சுதா? நல்லா வீட்டில் போய் ஜெபம் பண்ணிட்டு படுத்துக்கணும். நாளைக்கு சாயங்காலம் டியூஷன் வாங்க, அடுத்தது உங்களுக்கு சொல்லித் தரோம் பாடம். என்ன? சரி, இப்போ அமைதியாக போயிட்டு வாங்க எல்லாரும். எப்படி கொஞ்சம் இல்லைப்பா. இந்த பாரு, நீ மோட்டர் சைக்கிளை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கணக்கு பாடத்தையும் தெரிஞ்சா நல்ல மார்க் வாங்கலாம், நல்ல ரேங்க் கூட வாங்கலாம் பார்த்துக்க.
அட போங்க சார், எனக்கு பைக்கும் கிடைக்காது ரேங்கும் கிடைக்காது. நானாக ஏதாவது மெக்கானிக் கடையில் சேர்ந்து தான் பைக் ஓட்டணும்.
தம்பி, மனசுல எது நினைக்கியோ அதாம்மா நடக்கும். உங்க அப்பா பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லா உழைக்காரு. நீ படிச்சேன்னா நல்லா முன்னேறலாம். காரு பைக்கு எல்லாம் வாங்கி சிறப்பாக இருக்கலாம்பா.
ம் ம் நீங்கள் வேறு சார், அவர் கிடைக்கிற பைக்கும் கிடைக்க விடாம பண்ணிடுவார்.
டேய், நாளைக்கே நம்ம ட்ரிப் போவோம் பைக்கில். அதனால் வாட்ஸ்அப்பில் வந்து நான் மெசேஜ் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்காங்க. அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சுக்காங்க. நாளைக்கு காலைல நம்ம ஆறு மணிக்கு ட்ரிப் கிளம்பிடலாம்.
டேய், நம்ம பெரிய பரீட்சைக்கே சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டோம், ஒரு பத்து மணிக்கு போகலாமாடா?
நீ பத்து மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ எழுந்துச்சி சும்மா பாளையங்கோட்டைக்கு போயிட்டு வா. நாங்கள் போய்ட்டு செல்ஃபி போடுதோம், நீ வேணா பார்த்துக்கோ.
டேய், நம்ம கூட கிருபாவும் வாரேன்னு சொல்கிறான்டா.
அவன் வந்தால் நான் வரலப்பா.
டேய், நான் வேணா பெட்ரோல் காசு தரேன்டா.
டேய் புரிஞ்சுக்கடா, ஒரு ஆள் தான் போக முடியும் பைக்கில். ரெண்டு நாளைக்குள்ளே லக்கேஜ் ஃபுல்லாக பின்னாடி இருக்கும். அதனால் நீ புரிஞ்சுக்க கொஞ்சம்.
என் லக்கேஜ் எல்லாம் நீ தலையில் வச்சுக்கிட்டுதியா? பெட்ரோலும் ஃபுல்லாக போட்டு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன். டேய், இது என்னதுடா எமாக்கான்னு எழுதியிருக்க? இது என்ன தொப்பி? இது அவ்வளோத்தையும் உரிச்சு எடுத்துட்டு பார்த்துக்கா.
இங்க இருங்க, ரிசல்ட் வர வரைக்கும் லீவ்ல அண்ணன் வீட்டுக்கு கிருபாவை அனுப்பி வைப்போம், சரியா?
வேற வினையே வேண்டாங்க. போன வருஷம் உங்கள் அண்ணாச்சி பையன் கூட சேர்ந்து மோட்டர் பைக்கில் சுற்றி அவன் விழுந்து கையை உடைச்சது பத்தாதாக்கும் அயத்து போச்சோ. ஆ பேசாமல் நம்ம கடையிலே இருந்து வியாபாரத்தை கற்றுக்கிட்டோம்னா லாபமாக இருக்கும். கடைசியாக பரீட்சையில் ஃபெயில் ஆனாலும் நம்ம கடையிலே இருந்துட்டு போகிறான், அவன் வாழ்க்கையை ஓடிடும்ல.
என்ன அண்ணே, ரிசல்ட் வந்துருச்சா? ரிசல்ட் பார்க்கறதுக்குன்னு காலையிலே போனா கிருபா இன்னும் ஃபோன் பண்ணலையே. நீ பாத்தியா? அப்படியா? கணக்கில் மட்டும் தான் ஃபெயில் ஆயிருக்கானா? சரி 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 சரி, நான் வைக்கிறேனே. அருள்மொழி, ஏ அருள்மொழி,
ஆ என்னம்மா?
அப்பா எங்கே போயிருக்கவ?
அப்பா பாளையங்கோட்டை வர போயிருக்காவம்மா.
சரி சரி சரி. இங்கே பாத்தியில அவனை? ரவி வாத்தியார் கூட தான் இருக்கானா? அப்போ பரவாயில்ல. சரி, நீங்கள் எப்போ வருவீங்க? சரி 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 சரி, வைக்கிறேன்.
அப்பா கொடுங்கப்பா, நான் அண்ணன்ட்ட போய் கொடுக்குறேன். அண்ணா இது என்ன சாவின்னு பாரு.
மா இன்னைக்கே வாமா.
உங்கள் அப்பா என்ன வண்டிடா வச்சிருக்காரு?
பெட்டி கடைக்கார அப்பன் டிவி ஸ்பீட்டில் கொண்டு வந்து விடுது, கேவலமெல்லாம் இருக்கும்.
கவர்மெண்ட் இருக்க ஓசி சைக்கிள்லாம் வச்சுக்கிட்டு நீங்களாம் சைக்கிள் குரூப்புக்கு போனதில்லை.
தகுதி இல்லை, அதுதான் தகுதி தகுதி.
இந்த பரீட்சையில மட்டும் பாஸ் ஆகல துறைக்கு இந்த பெட்டி கடை தான்.
பரிசு உண்டு, அதுதான் கிருபை கிருபை. பரிசு உண்டு, அதுதான் கிருபை கிருபை.
Thanks பா. நாளைக்கு எல்எல்ஆர் போட ஆர்டிஓ ஆஃபீஸ் போகணும். ஆதார் கார்டும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் எடுத்து வை.